ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம யாரை சந்திக்க வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ALP astrologer Simmam Ranganathan சாரை தான் சந்திக்க வந்திருக்கோம். வணக்கம் சார்.
வணக்கம்.
நல்லா இருக்கீங்களா சார்?
நல்லா இருக்கேன்.
நவராத்திரி வழிபாடுகள் பற்றி நீங்கள் சென்ற பதிவு கொடுத்தது ரொம்ப சிறப்பாக இருந்தது. அதில் கேட்கப்பட்ட ஒரு கேள்வி தான் சார் இது. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நவராத்திரி அன்று 9 நாட்களும் எந்த தேவியரை என்னென்ன நாமம் கொண்டு வழிபட வேண்டும், என்னென்ன மாதிரியான நெய்வேத்தியங்கள் செய்வது சிறப்பு?
கண்டிப்பாக. ஸ்ரீ குருப்பியோ நமஹ. சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதிகே சரண்யே திரியம்பகே தேவி நாராயணி நமோஸ்துதே. எனதருமை குருநாதர் திருமிகு பொதுவுடைமூர்த்தி அவர்களை வணங்கி நமது சேனல் நேயர்கள் அனைவருக்கும் எல்லாம் நிறைவாகட்டும். சர்வமங்கள மாங்கல்யே சர்வ அர்த்த சாதிக்கே. சர்வ அர்த்த சாதிக்கேன்னு ரெண்டு அர்த்தங்கள். அர்த்தம்னா பணம்னு ஒரு அர்த்தம், அர்த்தம்னா புரியாத விஷயங்களை எனக்கு புரிய வைப்பதுன்னு. சர்வ அர்த்த சாதிக்க எல்லாத்தையும் சாதிக்கக்கூடிய அன்னையே, சரண்யே உன்னை நான் சரணடைவதால், திரியம்பகே திரியம்பகனான நம்ம சிவபெருமானுடைய பத்னியே, நாராயணனுடைய நாராயணி, நாராயணியாக இருக்க மகாலட்சுமியை உன்னை சரணடைகிறேன்னு இந்த ஸ்லோகம் சொல்கிறது. அப்படி என்ன நல்லா இந்தியா முழுவதும் கொண்டாடப்படக்கூடிய இந்த நவராத்திரி விழா, எல்லா பண்டிகைகளிலும் முக்கியமான பண்டிகையாக இந்த பண்டிகை போன பதிவிலேயே சொன்னோம், பெண் சக்தியை கொண்டாடக்கூடியதுன்னு. அப்படி வீட்டில் நம்ம கொலு வைக்கிறோம், கொலு வச்சு வழிபாடுகள் செய்கிறோம், எல்லாமே செய்கிறோம். இந்த 9 நாட்களில் நம்ம என்னென்ன டெய்லி நைவேத்தியங்கள் வைக்கணும், அம்பாள் எந்த ரூபத்தில் அந்த அம்பாளை வழங்கணுங்கிறத நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல் நாளில் அன்னையை மாகேஸ்வரியாக அவள் காட்சியளிக்கிறாள் அப்படின்னு சொல்கிறாங்க. மாகேஸ்வரி அப்படிங்கிற ரூபத்தில் அந்த அன்னை காட்சியளிக்கிறாள் அப்படிங்கிறத சொல்கிறாங்க. அப்படி முதல் நாளில் மாகேஸ்வரி அப்படிங்கிற ரூபத்தில் அன்னையை மல்லிகை பூ கொண்டு, மல்லிகை மற்றும் வில்வம், என்ன பூவை யூஸ் பண்ணும் முதல் நாள், மல்லிகை மற்றும் வில்வம் கொண்டு அலங்கரிக்கணும். மல்லிகை வில்வத்தால் அர்ச்சிக்க வேண்டும். அர்ச்சித்து முதல் நாளில் மல்லிகை வில்வம் கொண்டு அர்ச்சிக்க வேண்டும். இரண்டாம் நாள் கௌமாரி அப்படிங்கிற ரூபத்தில் இருப்பவளுக்கு முல்லை மற்றும் துளசி, முல்லை மற்றும் துளசியால் அலங்காரம் செய்து புளியோதரை நிவேதனம் செய்ய வேண்டும். சரியா புரியுதுங்களா? முதல் நாள் அப்போ நீங்கள் சக்கரை பொங்கல் வைக்கணும். ரெண்டாவது நாள் கௌமாரிங்கிற ரூபத்தில் அவளை அர்ச்சனை செய்து புளியோதரை நைவேத்தியம் செய்ய வேண்டும். சரிங்களா? ஆச்சு. அடுத்தது மூன்றாவது நாள், மூன்றாம் நாள் அன்னை வராகி ரூபத்தில் இருக்கிறார். வராகி ரூபத்தில் இருக்கக்கூடிய அன்னைக்கு செண்பகம் மற்றும் சம்பங்கி செண்பகம் மற்றும் சம்பங்கி இவளுக்கு உகந்தவை. சர்க்கரை பொங்கல் படைத்து அவளை வழிபடலாம் அப்படிங்கிறத சொல்கிறாங்க. நான்காவது நாள் மகாலட்சுமியாக அன்னையை ஆவகித்து மல்லிகை பூக்களால் அலங்காரம் செய்து, வெறும் சுத்தான்னம்னு சொல்லக்கூடிய அன்னத்தை நைவேத்தியமாக செய்ய வேண்டும். ஐந்தாவது நாளில் அன்னையை வைஷ்ணவி அப்படிங்கிற ரூபத்தில் பூஜை பண்ணணும். வைஷ்ணவி அப்படிங்கிற ரூபத்தில் பூஜை பண்ணி முல்லைப்பூ கொண்டு அவளை அலங்காரம் செய்து முல்லைப்பூவால் அர்ச்சித்து தயிர் சாதம் படைத்து வணங்க வேண்டும். ஆறாம் நாள் இந்திராணி அப்படிங்கிற ரூபம் அவளுக்கு. ஆறாவது நாள் இந்திராணி அப்படிங்கிற ரூபத்தில் காட்சியளிக்கக்கூடிய தேவியை இந்திராணியாக பாவித்து ஜாதிப்பூ அப்படின்னு சொல்கிறோம் பாருங்க, இந்த ஜாதி மலரை வைத்து பூஜை செய்து, ஜாதி மலரை வைத்து பூஜை செய்யணும். பூஜை செய்து நம்ம அவளுக்கு அலங்காரங்கள் செய்து பூஜை செய்ய வேண்டும். அன்னைக்கு என்ன நைவேத்தியம் பண்ணுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா எலுமிச்சம்பழம் சாதத்தை நைவேத்தியமாக நீங்கள் படைக்கலாம். ஏழாம் நாளில் அன்னை சரஸ்வதியாக அவளை அலங்கரித்து தாளம்பூ சூடி, தாழம்பூ அப்புறம் தும்பைப்பூன்னு சொல்கிறாங்க, தும்பை இலைகளால் அர்ச்சனை செய்து ஏழாவது நாள் எலுமிச்சம்பழ சாதத்தால் நிவேதனம், 2 நாளும் 6 மற்றும் 7 நாட்களில் எலுமிச்சம்பழ சாதத்தால் நிவேதனம் செய்ய வேண்டும். எட்டாவது நாளில் நாரசிம்மிங்கிற ரூபத்தில் அவளை ஆவாகனம் செய்து அவளுக்கு உகந்த ரோஜா மலர்களால் அலங்காரம் செய்து சூடி வழிபாடு செய்ய வேண்டும். அன்றும் சர்க்கரை பொங்கல் நிவேதனம் செய்யுங்க. அல்லது சுண்டல்கள்னு சொல்லக்கூடிய கொண்டக்கடலை சுண்டல் நிவேத்தியம் அல்லது பானக நிவேத்தியம் செய்வது சிறப்பு. ஒன்பதாவது நாள் சாமுண்டி அப்படிங்கிற ரூபத்தில் வர அந்த அன்றைய தினம் அவளுக்கு அனைத்து மலர்களாலும் எல்லா மலர்களாலும் அலங்காரம் செய்து பூஜித்து அன்றைய தினம் பால் பாயாசம் நைவேத்தியம் செய்து வழிபட ஒரு சிறப்பான அமைப்புகளை இங்கே வந்து இந்த நவராத்திரியில் கொடுக்குறா. பிரதமம் சைலபுத்ரீச்ச த்விதீயம் பிரம்மச்சாரிணி தீயம் சந்திரகண்டேதி கூஷ்மாண்டேதி சதுர்த்தகம் அப்படின்னு நவம் ஸ்கந்தமாதேதி நவ துர்கா பிரகீர்த்திதான்னு நவதுர்கைகளாக இருக்கக்கூடிய இந்த அன்னைகளை ஒவ்வொரு நாளிலும் ஒவ்வொரு ரூபமாக நம்ம இன்னைக்கு சொன்ன மாகேஸ்வரி, கௌமாரி, இந்திராணி, மகாலட்சுமி, வைஷ்ணவி, சரஸ்வதி, சாமுண்டா, இப்படி வாராகி, நாரசிம்மின்னு இந்த 9 ரூபங்களாக ஒவ்வொரு தினத்திலும் ஒவ்வொரு மலர்களை கொண்டு பூஜித்து நீங்கள் இந்த ஒரு பூஜைகளை செய்ய மிகவும் சிறப்பானதாக இருக்கும். அப்போ முதல் நாள் நான் சொன்ன மாதிரி பிரதமம் சைலபுத்ரி, அதுதான் மாகேஸ்வரின்னு சொன்னாங்க. சைலபுத்ரி, பிரம்மச்சாரிணி, சந்திரகண்டா, கூஷ்மாண்டா, ஸ்கந்தமாதா, காத்யாயினி, காலராத்திரி, மகாரோ கௌரி, சித்திதாத்ரின்னு 9வது நாள் சித்திகளை, எல்லா சித்திகளையும் கொடுக்குறாங்க. இதில் இன்னொரு முறையில் முதல் நாள் மருந்து அரிசி மாவு புட்டு, ரெண்டாவது நாள் அரிசி மாவு பொட்டு வைக்கணும், ரெண்டாவது நாள் கோதுமாவை மாவால் கட்டம் போடணும், மூன்றாவது நாள் முத்து மலர்களை கொன்று அர்ச்சனை, நான்காம் நாள் அக்ஷதையில் படிக்கட்டு, ஐந்தாம் நாள் கடலை பறவை இனம், ஆறாம் நாள் பருப்பு, ஏழாம் நாள் திட்டாணி வெள்ளை மலர்களாலான கோலம் போடணும், எட்டாவது நாள் காசில் பத்மம் போடணும், என்ன கோலம் போடணும்னே சொல்கிறாங்க. ஒன்பதாவது நாள் கற்பூரம் வாசனாதி பொடிகளால் அலங்காரம் பண்ணலாம். ராகங்கள் பாருங்கள், என்னென்ன ராகத்தில் பாடணும்னு சொல்லியிருக்கு. முதல் நாள் தோடி, ரெண்டாவது நாள் கல்யாணி ராகத்தில் இருக்கக்கூடிய பாடல்கள், மூன்றாவது நாள் காம்போதி, நான்காவது நாள் பைரவி, ஐந்தாவது நாள் பந்துவராளி, ஆறாவது நாள் நீலாம்பரி, ஏழாவது நாள் பிலஹரி, எட்டாவது நாள் புன்னாகவராளி, ஒன்பதாவது நாள் வசந்தா அப்படிங்கிற ராகத்தில் பாடணும். முதல் நாள் மல்லிகைப்பூ, ரெண்டாவது நாள் முல்லைப்பூ, மூன்றாவது நாள் செண்பகம் மற்றும் மருகு இருக்கு பாருங்கள், அந்த மருகு, நான்காவது நாள் ஜாதி மல்லி, ஐந்தாவது நாள் பாரிஜாத பூ அல்லது வாசனை மலர்கள், ஆறாவது நாள் செம்பருத்தி, ஏழாவது நாள் தாளம்பூ மற்றும் பாரிஜாதம், விபூதி பச்சிலை தான் தும்பை இலைன்னு சொல்கிறது, அந்த விபூதி பத்திரின்னு சொல்லுவோம் அது. எட்டாவது நாள் சம்பங்கி மருதாணிப்பூ, ஒன்பதாவது நாள் தாமரை மற்றும் மறிக்கொழுந்து பூக்களை வச்சு பூஜை பண்ணணும். என்னென்னலாம் வரவங்களுக்கு கொடுக்கணும்? முதல் நாள் வாழைப்பழம், இரண்டாவது நாள் மாம்பழம், மூன்றாவது நாள் பலாப்பழம். பெரிய பழம் வாங்கி கொடுத்துடாதீங்க, ஒரு ரெண்டு ரெண்டு சொலை. நான்காவது நாள் கொய்யாப்பழம், ஐந்தாவது நாள் மாதுளை, ஆறாவது நாள் ஆரஞ்சு, ஏழாவது நாள் பேரிச்சம்பழம், எட்டாவது நாள் திராட்சை, ஒன்பதாவது நாள் நாவல் பழம் கொடுங்க. என்னென்ன பிரசாதம் பண்ணணும்? முதல் நாள் சுண்டல் அல்லது வெண்பொங்கல் ரெண்டுமே பண்ணி நைவேத்திக்கலாம். ரெண்டாவது நாள் புளியோதரை நைவேத்தியம், மூன்றாவது நாள் சர்க்கரை பொங்கலை படையுங்கள், நான்காவது நாள் கதம்ப சாதம், கதம்ப காய்கறிகள்லாம் போட்டு பண்ணுறோம் பாருங்கள் அந்த கதம்ப சாதம். ஐந்தாவது நாள் தயிர் சாதம், ஆறாவது நாள் தேங்காய் சாதம், ஏழாவது நாள் எலுமிச்சை சாதம், எட்டாவது நாள் பால் சாதம், ஒன்பதாவது நாள் அக்கார அடசல்னு ஒன்று சொல்லுவாங்க, அதுவும் சர்க்கரை பொங்கல் தான். இப்படி டெய்லி இவற்றையெல்லாம் மனதில் கொண்டு இந்த 9 நாட்களும் ஸ்ரத்தையுடனும் பக்தியுடனும் இந்த அன்னையை வழிபடுவது. டெய்லி லலிதா சகஸ்ரநாமம் சொல்லலாம். முடிந்தவர்கள் இந்த சண்டி பாராயணம் சொல்லக்கூடிய அதை தெரிந்தவர்களை வீட்டுக்கு அழைத்து அந்த சண்டி பாராயணம் பண்ண எப்பேற்பட்ட ஒரு நிகழ்வுகளிலிருந்தும் மிகப்பெரிய சாந்தியை கொடுக்கக்கூடியதாக இருக்கும்.
9 நாட்களும் நமக்கு தெரிந்த பாடல்கள் அர்ச்சனைகளை எல்லாம் செய்து அன்னையினுடைய வழிபாடை செய்து எல்லா விதமான நன்மைகளையும் இந்த நவராத்திரியில், நவம் அப்படின்னா புதுசு அப்படின்னு எடுத்துப்போம். இந்த 9 தினங்கள் முடிந்து நம்ம வாழ்க்கையே ஒரு புதுவிதமான வாழ்க்கையாக மாற எல்லாம் வல்ல அன்னை ஆதி துர்காலட்சுமி சரஸ்வதி நமக்கு அருளட்டும். கல்வியும் செல்வமும் பலமும் வீரமும் நமக்கு நிறைவாகட்டும்னு இந்த நேரத்தில் பிரார்த்தனை செய்து உங்கள் எல்லோருக்கும் மீண்டும் நவராத்திரி நன்னாள் நல்வாழ்த்துக்கள். நன்றி.
அருமையாக சொன்னீங்க சார். நவராத்திரி 9 நாட்கள் அம்பிகையினுடைய திருநாமங்கள் என்ன, என்ன நெய்வேத்தியம் செய்வது சிறப்பு அப்படின்னு சொன்னது ரொம்ப ஒரு நல்ல தகவலாக இருந்தது. நன்றி.
நன்றி.